அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. தொழுது முடித்த பிறகு அல்லது துஆ ஓதி முடித்த பிறகு இரண்டு உள்ளங்கைகளையும் முகத்தில் தடவிக்கொள்ளக்கூடிய நடைமுறை இருக்கிறதே, இது சரியா என்று ஒரு சகோதரி கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எந்த ஒரு செயலையும் மார்க்கம் என்ற பெயரில் செய்வதாக இருந்தாலோ அல்லது இந்த செயலை செய்வதால் மறுமையில் நமக்கு நன்மை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் செய்வதாக இருந்தாலோ அதற்கு திருக்குர்ஆனிலிருந்தோ அல்லது ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலிருந்தோ நமக்கு வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த வகையில் ஒருவர் தொழுகையை முடித்த பிறகு அல்லது துஆ செய்து முடித்த பிறகு தன்னுடைய இரண்டு உள்ளங்கைகளையும் முகத்தில் தடவிக்கொள்ளக்கூடிய இந்த நடைமுறை என்பது இஸ்லாம் சொல்லித்தராத ஒரு வழிகாட்டுதல். அப்படி இருக்க இதை செய்வதால் நமக்கு எந்த விதமான நன்மையும் இல்லை. மேலும் இந்த செயல் மார்க்கத்தில் உள்ளது போன்ற ஒரு எண்ணம் மக்களுக்கு மத்தியில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மார்க்கம் சொல்லாத, மார்க்கத்தில் இல்லாத ஒரு செயலை மார்க்கம் என்ற பெயரால் செய்வதை இஸ்லாம் பிதஅத் என்று அடையாளப்படுத்துகிறது. எனவே தொழுகையை முடித்த பிறகு அல்லது துஆ செய்து முடித்த பிறகு இரண்டு உள்ளங்கைகளையும் முகத்தில் தடவிக்கொள்வது பிதஅத் ஆகும். இப்படிப்பட்ட மார்க்கம் அனுமதிக்காத அல்லது மார்க்கம் வழிகாட்டாத செயலை விட்டு நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதே இஸ்லாமிய வழிகாட்டுதல். எனவே இவ்வாறு செய்வது கூடாது என்பதே இந்த கேள்விக்கான பதில். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.